குறிஞ்சி நில மலரே, மௌனம் கலைந்த கதை கேளாயோ? துள்ளலுடன் துளைத்திடும் இளந்தளிரே, தனிமையின் தடம் தகர்ந்த கதை அறிவாயா? நளினங்களை நவிழும் நதியே, நாணங்களில் நனைந்த நறுமுகையின் கதை நான் அறிந்ததை நீயும் அறிவாயா? விண்ணில் மிளிரும் விண்மீன்களே, விழிமறைத்த விடியலின் விமர்சனங்களை விளக்கிடவா? அமைதியாக கலைந்து செல்லும் மேக கூட்டமே, மெய் சிலிர்க்கும் மெய் ஒன்றை பறைந்திடவா? வண்ணங்களின் வசீகர வனமே, படபடக்கும் பட்டாம்பூச்சியே, மனம் படித்ததை பகிர்ந்திடவா? பகிர்ந்ததை பகிர வேண்டாம், மறைவாக மலர்ந்த கதை மறைந்தே மனம் கமழட்டும்.